நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி இருக்கிற kaliammal வந்து கூல் சுரேஷ் கட்சியில் இணைய போகிறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தகவல் வந்துச்சு. நிறைய பேர் அதை பற்றி மீம்ஸ்லாம் போட்டிருந்தீங்க. ஏன் கூல் சுரேஷ் கட்சி கூட kaliammal வந்து ஜாயின் பண்ணக்கூடாதா? அதாவது இந்த பாலியல் குற்றங்களுக்கு நம்ம வந்து பொதுவாகவே அரசாங்கத்தையும் காவல்துறையும் இவங்களை பற்றியே நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. நம்மக்கிட்டேயும் ஒரு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து இப்போ இப்போ நான் இருக்கேன்னாக்க என் பின்னாடியே எப்போ ரெண்டு போலீஸ் சுற்றிட்டு இருக்க முடியாது. இப்போ இன்னொரு ஒரு தங்கை ஒரு ஒரு இப்போ ஒரு காலேஜுக்கு போகிறாங்கனாக்கா அவங்க பின்னாடியே ரெண்டு போலீஸ் எல்லாம் சுற்றிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி இது தமிழகத்தில் வந்து ஏழு எட்டு கோடி மக்கள் தொகை இருக்குது. ஸோ எல்லாருக்குமே நம்ம வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு அவங்கள வந்து விழிப்புணர்வோடு இருக்க தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர அவங்க பின்னாடியே நம்ம சுற்றிட்டு இருக்க முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் குற்றங்கள் குறைவதற்கு பொதுமக்களாகிய நம்ம தான் அதை வந்து குற்றங்கள் நடக்காதபடி நம்ம நடந்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்க இப்போது முடிஞ்ச அளவுக்கு அந்த இருட்டான பகுதிகளில் இப்போ லேடிஸு அவங்களாம் பெண்கள்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் தவிர்க்கணும். அதே மாதிரி லேட் நைட்டில் வர்றது. ஏன்னா இப்போ நம்ம எதனா ஒன்று சொன்னாக்கா அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு ஒரு ஒருத்தவங்க காத்துட்ருப்பாங்க. ஏன் பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வெளில போகக்கூடாதா, எங்களுக்கு அதிகாரம் இல்லையா, எங்களுக்கு அது இல்லையா இது இல்லையா அப்படின்னுவாங்க. சில குற்றங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னாக்கா நம்மளே தான் சில விஷயங்கள் வந்து அதை தவிர்க்கப்படுறதுக்கான இது பண்ணிக்கணும். இப்போ நம்ம வேணுமே நான் நான் வந்து அந்த மண் நான் இந்த மண் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நகையெல்லாம் அள்ளி போட்டுட்டு நீங்கள் ரோட்டில் போனீங்கன்னாக்கா சும்மா இருக்கிறவங்க கண்ணே உங்களுக்கு உறுத்தும். திருடணுன்ற நமக்கே ஒரு ஒரு எடுத்துக்காட்டா மாதிரி ஆயிடுது இல்லையா? அதனால் திருட்டு இப்போ திருட்டுத்தனமாக இருந்தாலும் சரி, பாலியல் குற்றங்களாக இருந்தாலும் சரி, அதை தடுப்பதற்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கணும். தயவு செஞ்சு அரசாங்கத்தையோ காவல்துறையோ எப்பவுமே குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. காவல்துறை அவர்கள் அவங்களுடைய வேலைகளை கரெக்டாக தான் பார்த்துட்டு வராங்க. அதே மாதிரி அரசாங்கமும் அவர்களுடைய வேலையை கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. தவறு நடக்காமல் இருப்பதற்கு நம்மளும் ஒரு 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 விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்போ seeman பார்த்தீங்கன்னா சார் பொது வெளியிலேயே.
இல்லை, அதே பார்த்தீங்கன்னா ஒரு முன்பின் முரண்பாடாக தான் இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் அவங்கள நடிகையை நான் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ற மாதிரி ஏற்கனவே பேட்டியில் சொல்லியிருந்தார். இப்போது வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஆறு மாதம்தான் பேசிகிட்டு இருந்தோம், எங்களுக்கு தொடர்பு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அது முழுமையான விஷயம் என்னன்றது இப்போ நமக்கு தெரியல. ஏன்னாக்கா ஏதோ அறுபத்தி மூணு கேள்வியே ஏதோ காவல்துறையில் கேட்டிருக்காங்க. அதற்கான பதிலை வந்து அவர் சொல்லிட்டு வந்திருக்காரு. கா seeman அண்ணன் கொடுத்த தகவலும் அந்த நடிகை கொடுத்த தகவலும் அது ஒன்றாக இருக்குதா இல்லை வேறுபட்டு இருக்குதா அப்படின்ற விசாரணை நடந்துட்டு இருக்கதா கேள்விப்பட்டாங்க. ஏன்னா இது வந்து இந்த விஷயம் கோர்ட்டில் இருக்கிறதுனால நான் ஏதோ எனக்கு தெரியுது நான் புத்திசாலி, கூல் சுரேஷ் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னாக்க சட்டம் தன் கடமையை கண்டிப்பாக செய்யும். seeman அண்ணன் மேல் தவறு இல்லை என்றால் தவறு இல்லை என்று சட்டம் சொல்லும், தவறு இருந்தால் தவறு இருக்குது அப்படின்றத சட்டம் சொல்லும். அதனால் இது வந்து சட்டத்தின் கேஸ் நடந்துட்டு இருக்கிறதுனால நம்ம அதை பற்றி எதுவும் கருத்து சொல்ல முடியாது. விரைவில் அதற்கான அறிவிப்பு என்னன்றது தெரிய வரும்.
தமிழக வெற்றி
இல்லை, இப்போ எனக்கு வந்து ஒரு கட்சி இருக்குது, கூல் சுரேஷ் கட்சி, சிஎஸ்கே கட்சி. அந்த கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம் மட்டும் இல்லை, டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, பாமக, அப்படி எந்த கட்சியாக இருந்தாலும் மக்களுக்காக உழைப்பதற்காக கூல் சுரேஷ் வந்து காத்துட்ருக்கேன். அதனால் எந்த கட்சி கூட வேணாலும் கூட்டணி சேர்ந்து கண்டிப்பாக இந்த கூல் சுரேஷ் சிஎஸ்கே கட்சி மக்களுக்காக உழைக்கிறதுக்கு தயாராக இருந்துகிட்ருக்கேன். என்ன கேட்டீங்க நீங்கள்? இல்லை இல்லை, அது அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் வந்து என்கிட்ட கே கேட்டீங்க, சில பேர் கமெண்ட்டில் கூட போட்டிருக்கீங்க, சிஎஸ்கே கட்சி உங்களுடைய கூல் சுரேஷ் கட்சியில் வந்து நம்ம kaliammal, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி இருக்கிற kaliammal வந்து கூல் சுரேஷ் கட்சியில் இணைய போகிறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தகவல் வந்துச்சு. நிறைய பேர் அதை பற்றி மீம்ஸ்லாம் போட்டிருந்தீங்க. ஏன் கூல் சுரேஷ் கட்சி கூட kaliammal வந்து ஜாயின் பண்ணக்கூடாதா சொல்லுங்கள்? அந்த தங்கச்சி kaliammal தங்கச்சி என்னுடைய சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சியில் இணையிறதுக்காக அவங்க வரேன் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக சிகப்பு கம்பளம் விரித்து இந்த கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி மக்களுக்கு உழைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற இந்த சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சி நம்ம kaliammal மட்டுமல்ல, அமெரிக்காவிலிருந்து நம்ம ட்ரம்ப் வரேன் அப்படின்னு சொன்னால் கூட இந்த கூல் சுரேஷ் கட்சி உங்களுக்காக சிகப்பு கம்பளம் விரித்து காத்து கொண்டு தான் இருக்கும். சரிங்களா? அதனால் சகோதரி kaliammal அவர்களே, நீங்கள் தங்கச்சி, நீங்கள் என்னுடைய கூல் சுரேஷ் கட்சியில் இணையணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்க கண்டிப்பாக வாங்க. உங்களுக்காகவே உழைப்பதற்காகவே காத்து கொண்டு இருப்பது தான் இந்த சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி. சரிங்களா? What bro, it's very wrong bro. சரிங்களா? நீங்கள் அந்த கேள்வி கேட்டது what bro, it's very wrong bro. Okay.